Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம்.
அன்னதானம் செய்தால் பாவம் தீருமா?
புரியுதா? அன்ன விசாரம் அதுவே விசாரம். பட்டினத்தார் பட்டினத்தார் வாக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரிம்மா, தெரியுதா? கண் இல்லாதவங்க இருக்காங்க, காது இல்லாதவங்க இருக்காங்க, வாய் பேச முடியாமல் ஊமையாக இருக்கிறார்கள். அடுத்தது உடம்பு முழுசு கூட என்னவோ ஒரு மாதிரி இருந்து செயலற்று போனவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பசி அற்று போனவர்கள் என்று ஒருவரை கூட சொல்ல முடிவது இல்லை. ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. புரியுதா? நான் மறுபடியும் சொல்லட்டுமா தாத்தா? காது, கண்ணு, கொஞ்சம் இது இது எல்லாமே கூட இல்லாமல் இருக்கலாம். பல பேர் கஷ்டப்படுறாங்க, அது வேற கதை, அதை விட்டுடுங்க. ஆனால் இது எல்லாமே இருந்தால் கூட, இது எல்லாமே இவ்வளவு இருந்தால் கூட பசி இல்லாதவர்கள் என்று ஒரு ஜீவனையும் சொல்ல முடியாது. இப்போ தெரியுதா? அட இவ்வளவு ஏன் ஜீவராசிகளை சொல்லும்போது ஐந்தறிவு படைத்தது, நாலறிவு என்னெல்லாம் தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தமிழில் இருக்குது. என்னைக்கு கொண்டு அடுத்த தலைமுறை கொடுக்க போகிறோமோ தெரியல. அதுக்கு தான் janam tamil அறுப்பாடு பட்டு கொண்டிருக்கின்றது. தெரிகின்றதா? வாங்க விட்ட இடத்துக்கு போவோம். அந்த ஒவ்வொரு ஜீவராசியும் பசி இல்லாத, வயிறு இல்லாத ஜீவராசி என்பது உலகத்தில் ஒன்று கூட கிடையாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அது நிலையாக அதை அழித்து விடுவது, பசியை முழுவதுமாக போக்கி விடுவது என்பதும் நடக்காத காரியம்மா, நடக்காத காரியம். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது வீட்டிலேருந்து நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். பாருங்க, இப்போ பசிக்குது. உடனே இவ்வளவு இருக்கும் பொழுது அப்போ இவ்வளவு பேரும் எதுக்கு கஷ்டப்படுறா என்ன? இப்போ நீங்களே சொல்லிடுவீங்க பாருங்க, ஒரு சான் வயிறே இல்லாட்டா. அங்கே பாருங்க, அதான் உலகத்தில் ஏது கலாட்டா சொல்லிட்டாங்க.
இந்த ஒருவேளை உணவுக்கு இல்லை என்பதும் சொல்லும் பொழுதுதானே பிரச்சனைகள். அதன் காரணமாகத்தான் மேதினி ஞாலத்தெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. என்னையா தமிழ், என்னையா தமிழ், தமிழ் சொல்லியே வைத்திருக்கிறதே. ஏதோ சாப்பாடு கொடுக்குறான்னு நினச்சி ஏமாந்து விடாத. அவன் உணவை கொடுக்கவில்லை, உயிரை கொடுக்கிறான். அதன் காரணமாகத்தான் ஐயப்பன் பூஜையா எல்லாம் விரிவாக பண்ணியிருக்கலாம். அன்னதானம் போட்டு நிறைவு செய். நவராத்திரியா? ஆமாம். அப்போ அந்த பூஜை நிறைவும் பொழுது அதுகளுக்கான சுண்டல் அது என்று கொடுத்து நிறைவு செய். ராமநவமி கொண்டாடுறோம், அப்படியா? அப்போ நீர்மோர் பானகம் இந்த ஒரு இந்த சுண்டல்மாங்க அதெல்லாம் கொடுத்து அதில் சாப்பாடு. என்ன ஐயா இது? எதுவாக இருந்தாலும் அன்னதானம் என்பது ஏதோ அன்னத்தை கொடுப்பதல்ல, உயிரையே கொடுப்பது, உயிரையே கொடுப்பது. அன்னதானம் விசேஷம். அன்னதானம் பாவத்தை போக்குமா என்று கேட்டார்கள். நான் அதை அப்படி பார்க்கல. நம் ஞான நூல்கள்லையும் அன்னதானம் பாவத்தை போக்குன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறதை விட அன்னதானம் புண்ணியத்தை சேர்க்கும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். ரொம்ப நுணுக்கமான தகவல். இதற்கு மேல் இதற்குள் அடியேன் இறங்கவில்லை, கோச்சுக்காதீங்கம்மா. என்ன, அன்னதானம் புண்ணியத்தை சேர்க்கும். ஆகவே இயன்ற வரையில் அப்படி இந்தண்ட ஒரு மாட்டுக்கு பில்லோ பழமோ, இந்தண்ட ஒரு ஆட்டுக்கு தழையோ இலையோ, அல்லது எறும்புகளுக்கு அந்த புத்தில் அதில் அப்படியோ மனித ஜீவராசிகளுக்கு நம்மால் முடிந்த வரையோ யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. இதெல்லாம் இல்லை, திருமூலர் திருமந்திரத்தில் சொன்னது. அப்படிப்பட்ட விசேஷத்தில் அங்கே வருது. யாவருக்கும் ஆம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்கும் ஆம் உண்ணும் போவது ஒரு கைப்பிடி. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கார். ஒரு பிடிச்சபடி எடுத்து அடுத்த ஜீவராசிகளுக்காக அப்படி கொடுக்கலாம் அல்லவா? ஆகவே ஞானிகளும் மகான்களும் போற்றி புகழ்ந்து சொன்னது அன்னதானம். அதை செய்வோம், புண்ணிய பலனை பெறுவோம்.